இறைவா நீயே அனைத்தும் இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும் ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய உண்ணாமலை அன்னை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் வணக்கம் வாங்க இன்னைக்கு நாம் ஒரு மிக மிக முக்கியமான ஆழமான ஒரு வழிகாட்டுதல கொஞ்சம் விரிவாக பார்க்கப் போறோம் ஓம் அகத்தியர் திருவடிகளே சரணம் இது எங்கிருந்து வருதுன்னா சித்தன அருள் பிளாக் ஸ்பாட் தளம் இருக்கு இல்லையா அதுல பதிவெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஆக வெளிவந்திருக்கு பரமாதரணிய அகத்திய மாமுனிவர் அருளிய வாக்கு இது ஆமாங்க இது இது இல்ல இல்ல இல்லவே வந்து பாருங்க ஆகஸ்ட் அன்னைக்கு நேபாளம் காத்மண்டுல சப்பாங்கான் கிராமம்னு ஒரு இடம் அங்க இருக்கிற வஜ்ரவாராகி தேவி திருக்கோயில்ல வச்சு அந்த மாமுனிவர் நேரடியா அருளினது அப்போ அந்த இடத்தோட சக்தி அந்த நேரத்தோட எல்லாம் சேர்ந்து வருது நிச்சயமா அதனாலதான் சொல்றேன் நீங்க இத கேக்குறீங்கனாலே நீங்க உண்மையிலேயே ஒரு பாக்கியசாலி பரமாதனிய அகத்திய பெருமானோட இந்த வாக்குகளை கேட்கறதும் முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கையில கடைபிடிக்க முயற்சி செய்யறதும் அதுவே உங்களுக்கு பெரிய நன்மைகளை கொண்டு வந்து சேக்கும் இது சித்தர்களோட வாக்கு ஆமா ரொம்ப சரி இது வெறும் தகவல்களை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல முதல்ல பாத்தீங்கன்னா இந்த வழிகாட்டுதல்களை நாம புரிஞ்சுக்கிறதுனால என்ன பலன் நமக்கு கிடைக்கும்னு பார்த்துடலாம் மதிப்பிற்குரிய அகத்திய மாமுனிவர் என்ன சொல்றாருன்னா நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த இருக்கே இதோட சவால்களை எல்லாம் எதிர்கொள்ள இது ஒரு தெரிவான பாதையை காட்டும் சரி வாழ்க்கையில சில சமயம் நமக்கு நெகட்டிவ் தாக்கங்கள் வரும் தடைகள் வரும் இல்லையா அதுல இருந்து விடுபடுறதுக்கும் அந்த இறைவனோட அருளை முழுசா பெறுறதுக்கும் இது வந்து ஒரு பெரிய உதவியா இருக்கும் சொல்லப்போனா இது ஒரு ஆன்மீக பயணத்துக்கான முக்கியமான வழிகாட்டின்னு கூட சொல்லலாம் அருமை அருமை அப்போ கேக்கிறதுக்கே புண்ணியம் தர்ற இந்த வழிகாட்டுதலோட சாராம்சத்தை கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா இந்த வாக்கு வந்து ஆதி கைலாய நாதனான சிவபெருமானையும் கைலாய நாயகியான அன்னை பார்வதி தேவியையும் ரொம்ப பக்தியோட போற்றி தொடங்குது கலியுகத்தோட தன்மை அதுல மனுஷங்க என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்க போறாங்கங்கறதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்ட அன்னை பார்வதி தேவி இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்காக பல அவதாரங்களை எடுத்ததா பரமாதரணிய அகத்திய பெருமான் சொல்றார் சரி இதுல நாம முதல்ல கொஞ்சம் ஆழமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு அன்னை எடுத்த பல அவதாரங்கள்ல குறிப்பா ஸ்ரீ வாராகி தேவியோட அவதார நோக்கம் ஏன் இந்த அவதாரம் சொல்லுங்க அதாவது இந்த கலியுகத்துல அநியாயங்களும் அக்கிரமங்களும் தீய சக்திகளும் ரொம்பல பெருகிடுச்சு இதையெல்லாம் அழிச்சு தர்மத்தை மறுபடியும் நிலைநாட்டத்தான் அன்னை ஆதிபராசக்தி அந்த உமையவளே மிகுந்த கருணையோட ஸ்ரீ வாராகி தேவியா அவதாரம் எடுத்தாங்கன்னு அகத்திய மாமனிவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு இது ஏதோ புராணம் இல்ல இது நடந்த உண்மைன்னு அவர் அழுத்தி சொல்றாரு நடந்த உண்மைன்னு சொல்றீங்க ஆனா அப்போ இந்த உண்மையா நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு அதுதான் இங்க நாம கவனிக்க வேண்டிய ஒரு சோகமான விஷயம் பரம ஆதரணிய அகத்திய பெருமான் ரொம்ப வருத்தத்தோட சொல்றாரு இந்த கலியுகத்துல உண்மையான தெய்வீக ரகசியங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டு பொய்யான தகவல்கள் தான் தப்பான வழிகாட்டுதல்கள் தான் அதிகமா பரப்பப்படுது இதனால மனுஷங்க வந்து மதிமயங்கி போய் எதையோ நம்பி தப்பான வழியில போய் கடைசில அழிவை சந்திக்கிறாங்க இந்த தப்பான போக்க சரி செய்ய சித்தர்கள் அப்பப்ப வந்து வழிகாட்டுறாங்கன்னு அவர் சொல்றாரு சரி சரி இதுல இன்னொரு கடுமையான எச்சரிக்கையும் கொடுக்கிறார் பாருங்க சிலர் வந்து சித்தர்களோட பேரை தப்பா பயன்படுத்தி அகத்தியன் எங்கிட்ட பேசுறான் நான் தான் அந்த சித்தர் அப்படின்னு எல்லாம் பொய் சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க அப்படி சித்தர்களோட திருநாமத்தை சுயலாபத்துக்காக பயன்படுத்துறவங்க கண்டிப்பா மிக கடுமையான விளைவுகளை சந்திப்பாங்க நிச்சயம் அழிவாங்கன்னு ரொம்ப கடுமையா எச்சரிக்கிறார் ஓ இளைவனா அணுகிறதுக்கு ஆடம்பரமோ ஆர்ப்பாட்டமோ தேவையில்லை தூய உள்ளம் அதாவது நல்மணம் மட்டும்தான் முக்கியம்னு அவர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு இது சம்பந்தமா பெரும் ஞானியான காகபுஜண்டர் மகர்ஷி கூட கலியுகத்துல இருக்கிற மூட நம்பிக்கைகளை பத்தி முன்னாடியே சொன்னதையும் அவர் நினைவுறார் அப்போ இந்த கலியுக பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன நம்மளோட அதாவது மனுஷனோட பங்கு என்ன இதுல தான் ரெண்டாவது முக்கியமான புள்ளி வருது அது வந்து மனுஷனோட பொறுப்பும் அப்புறம் கூட்டு பிரார்த்தனையோட மகத்தான சக்தியும் பரமாதரணி அகத்தியர் என்ன சொல்றாருன்னா இறைவன் வந்து மனுஷன படைக்கும்போதே அவனுக்கு நல்ல புத்திய கொடுத்துதான் அனுப்புறான் பகுத்தறியும் ஆற்றலை கொடுக்கறான் ஆமா உண்மைதான் ஆனா மனுஷன் அந்த புத்திய சரியா பயன்படுத்தாம சுயநலத்திலயும் மாயலையும் மூழ்கிறனால தான் துன்பங்கள் வருது சித்தர்கள் எதிர்காலத்துல என்ன நடக்கும் வரப்போற பெரிய ஆபத்துகளை எப்படி தடுக்கலான்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்றாரு ஆமா ஆனா இங்கதான் ஒரு ஆச்சரியமான அதே சமயம் நமக்கு நம்பிக்கை ஊற்ற ஒரு விஷயத்த சொல்றாரு என்னன்னா வரப்போற பல அழிவுகளை தடுக்கக்கூடிய சக்தி மனுஷங்கிட்ட இருக்குது மனுஷனு கிட்டையா ஆமா மனுஷனாலதான் தடுக்க முடியும்னு பரமாதரணி அகத்திய பெருமான் ரொம்ப திடமா சொல்றாரு ஆனா மனுஷன் அதை கேக்கறது இல்ல தன்னோட சுயநலத்திலயும் மூழ்கி கிடக்கிறான்னு வருத்தப்படுறாரு அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் மனுஷன் எப்ப பார்த்தாலும் எனக்கு நல்ல வீடு வேணும் நல்ல மனைவி வரணும் நிறைய சொத்து சேரணும் இப்படி நான் என்னோடதுன்னு தன்ன பத்தியே யோசிச்சு தனுக்காகவே சாமி கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கிறது அது கடைசியில் அவனை அழிவு தான் கொண்டு போகும்னு சொல்றார் அப்போ என்ன செய்யணும் மாற்று என்ன கூட்டு பிரார்த்தனை அதுதான் மற்றவர்களுக்காக இந்த உலகத்தோட நன்மைக்காக சக மனுஷங்க நல்லா இருக்கணும்னு இறைவன் இறைவன்கிட்ட மன்றாடுறதுதான் இந்த உலகத்திலே இருக்கிற மிக மிக உயர்ந்த பரிகாரம்னு பரமாதரணிய அகத்திய பெருமான் ரொம்ப ஆணித்தரமா சொல்றார் ஓ அப்படி மத்தவங்களுக்காக வேண்டவங்க தான் தன்னோட உண்மையான பக்தர்கள்னு சொல்றார்

கைலாயத்தில் நடந்த ஒரு உரையாடலை பரம ஆதரணியர் அகத்தியர் விவரிக்கிறார் ஒரு நாள் தேவ சேனாதிபதியான பரமபூஜனிய முருகப்பெருமான் தன் அப்பா அம்மா அதாவது பரம பூஜனிய சிவபெருமான் அன்னை பார்வதி தேவி கிட்ட ரொம்ப கவலையோட போறாரு என்ன சொல்றார் அப்பா அம்மா நீங்க ரெண்டு பேரும் இருந்தா மட்டும் போதுமா கீழ பூலோகத்துல கலியுகத்துல மனுஷங்க போடுற கஷ்டத்தை பாருங்க அவங்க கர்மாக்களால ரொம்ப அவதிப்படுறாங்க நீங்க ஏதாவது செய்யணும் அப்படின்னு ரொம்ப உருக்கமா வேண்டிக்கிறார் அதுக்கு எம்பெருமான் சிவபெருமான் என்ன பதில் சொன்னார் ரொம்ப ஆர்வமா இருக்கு கேக்க சிவபெருமான் சொல்றார் என் அன்பு மகனே கேளு மனுஷங்க படுற கஷ்டத்துக்கு அவங்க செஞ்ச தான் காரணம் அது உண்மைதான் இருந்தாலும் யார் ஒருத்தர் தூய மனசோட அதாவது எந்த களங்கமும் இல்லாத நல் மனசோட உண்மையான பக்தியோட உன்ன முருகன் அணுகிறானோ அவனுக்கு உன்னோட சக்தி கிடைக்கும் அந்த சக்தியால அவன் வலிமை பெறுவான் அதுவே அவனை வழிநடத்த போதுமானது அப்படின்னு சொல்றார் ஆக வெறும் சடங்கு இல்ல சுயநலமான வேண்டுதல் இல்ல உண்மையான தூய்மையான பக்தி தான் முக்கியம்னு சொல்றாரு கரெக்ட் அப்போ பரம பூஜனின் முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல தனக்கு ஏற்படுற அனுபவத்தை சொல்றார் ஓ என்னவா அப்பா திருச்செந்தூருக்கு வர்ற பக்தர்கள் பெரும்பாலும் அவங்களோட பாவமூட்டியோட தான் வர்றாங்க கோயில் பிரகாரத்துல ராத்திரி தங்கி தூங்குறவங்கள பாக்கும்போது கூட அவங்களோட பாவக்கணக்கு ரொம்ப அதிகமா தெரியுது இந்த பாவங்களை போக்க நீங்க தான் ஒரு வழி சொல்லணும்னு கேட்கிறார் சரி அதுக்கு சிவபெருமான் சொன்ன பதில் என்ன அதுக்கு பரம்பூஜினியை சிவபெருமான் சொல்ற பதில் வந்து ரொம்ப ஆச்சரியமானதும் ஆழமான ஒரு தத்துவார்த்த உண்மையும் உள்ள வச்சிருக்கு அவர் சொல்றார் கந்தா பொதுவா பாவம் செஞ்சவங்க தான் திருத்தலங்களை தேடி வருவாங்க உண்மையான ஞானிகள் என முழுசா உணர்ந்தவங்க வரமாட்டாங்க ஏன்னா நான் அவங்க கூடவே எப்பவும் இருப்பேன் அதனால நீ என்ன செய்யணும்னா திருச்செந்தூர் பிரகாரத்துல தூங்கிட்டு இருக்கறவங்கள யார் உண்மையான தூய உள்ளம் நல்மனம் கொண்டவங்கன்னு உன்னால தெரிஞ்சுக்க முடியும் அப்படிப்பட்டவங்கள நீ பாக்கும்போது அவங்கள மிதித்து சென்று அவங்களோட பாவங்கள போக்கு அப்படின்னு அறிவுரை சொல்றாரு மிதித்து செல்வதா இது கொஞ்சம் இந்த எப்படி புரிஞ்சுக்கிறது நேரடியா மிதிக்கிறதா இல்ல இல்ல மிக சரியான கேள்வி கேட்டீங்க நிச்சயமா பரம்பூஜனை சிவபெருமான் சொன்னது நேரடியா காலைல மிதிச்சிட்டு போறதில்லை அது ஒரு ஆழமான குறியீடு ஓ அப்படியா ஆமா அதாவது அப்படிப்பட்ட தூரிய பக்தர்களை முருகப்பெருமான் அடையாளம் கண்டு தன்னோட அருள் சக்தியால அவங்ககிட்ட மிச்ச மீதி இருக்கிற பாவ பாவசுமைகளை நேரடியா தன்னோட கருணையால உடனடியா போக்கி அருளணுங்கிறது தான் அப்படி சொல்றாரு இது ஒரு நேரடியான சக்தி வாய்ல அருள்பாலிக்கிற செயல் சரி சரி இப்ப புரியுது இது வந்து இறைவன் தன்னை உணர்ந்த ஞானிகள் கூடவே இருக்கிறதையும் ஆனா திருத்தலங்களுக்கு வர்றவங்க பெரும்பாலும் பாவம் மூட்டையோட வர்றதால அவங்களுக்கு விசேஷ கருணை தேவைங்கிறதையும் காட்டுது ஹஹா திருச்செந்தூரோட மகிமை இன்னும் அதிகமாகுது இதை கேக்கும்போது சரி அடுத்து அன்னை பார்வடி தேவியோட பூலோக பயலம் பற்றி வருதே அது என்ன ஆமா அது நாலாவது முக்கிய பகுதி பரம பூஜனிய முருகப்பெருமானோட இந்த வேண்டுகோளை கேட்ட அன்னை பார்வதி தேவி கலியுக மனுஷங்களோட துன்பத்தை தீர்க்க தானும் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க பூலோகத்துக்கு போய் ஒரு அவதாரம் எடுக்க அனுமதி கேக்குறாங்க பரம பூஜனீய சிவபெருமானும் சரி சொல்றார் இதுதான் அன்னையோட திரு அவதார பயணத்தோட ஆரம்பம் அன்னை எப்படி பயணிக்கிறாங்க பரம் பூஜனிய முருகப்பெருமானோட மயில் வாகனம் இருக்கு இல்லையா அதுலேயே அன்னை பார்வதி தேவி கைலாயத்திலிருந்து பூலோகத்துக்கு புறப்படுறாங்க பரம் பூஜனிய சிவபெருமான் கொடுத்த கைலாயத்தோட புனித மண்ணை ஒரு கையில் எடுத்துக்கிட்டு வர்றாங்க அந்த மயில் வாகனம் பூலோகத்துல மேலே பறக்கும்போது எந்தெந்த இடத்துல அதை நின்று சத்தம் போட்டு வரப்போற அழிவையோ இல்லை அங்கிருக்கிற தீய சக்திகளையும் உணர்த்துதோ அங்கெல்லாம் அண்ணன் அந்த புனித மண்ணை தூவியும் தன்னோட திருப்பாதங்களை பதிச்சும் அந்த இடங்களை சக்தி வாய்ந்த தலங்களாக மாத்துறாங்க அப்படி அண்ணன் கால் பதிச்ச முக்கியமான இடங்கள் அவை பரமாதரணி அகத்திய மாமுனிவர் சொன்னாரே நேபாளத்தில் வஜ்ரவாராகி கோயில் அது அன்னை தன் திருப்பாதத்தை பதிச்ச சொல்றார் அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் மேல்மலையனோர் அங்காள பரமேஸ்வரி ஆலயம் அதுவும் அன்னை கால் பதிச்ச முக்கிய தலம்னு சொல்றார் சரி இப்படியே பல இடங்கள்ல தீய சக்திகளை அழிச்சு புனிதத்தை நிலைநாட்டிட்டு கடைசியா அன்னையும் முருகப்பெருமானும் திருச்செந்தூருக்கு போறாங்க திருச்செந்தூர்ல அங்க என்ன நடக்குது இங்கேதான் திருச்செந்தூரோட ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை பரமாதரணிய அகத்திய பெருமான் நமக்கு சொல்றார் இது அஞ்சாவது முக்கிய புள்ளி திருச்செந்தூர் கோயில பரம பூஜனிய முருகப்பெருமானோட மூலஸ்தானம் இருக்கு இல்லையா அதுக்கு பின்னாடி அன்னை பார்வதி தேவி ஸ்ரீ வாராகி தேவியோட ரூபத்துல சூக்மமா அதாவது மறைமுகமா இருந்து அங்க வர்ற பக்தர்களோட பாவங்களையெல்லாம் போக்கி அவங்களுக்கு அருள் செஞ்சுகிட்டு இருக்காங்க அடே அப்பா இது பலருக்கு தெரியாதே மூலவருக்கு பின்னாடி வாராகி ரூபத்துல அன்னையா ஆமா இதுதான் பலரும் அறியாத மிக முக்கியமான ரகசியம்னு அகத்தியர் சொல்றார் சில நேரங்கள்ல திருச்செந்தூர்ல முருகனோட அருளை விட அவருக்கு பின்னாடி இருந்து அருள் புரியிற அன்னை ஸ்ரீ வாராகி தேவியோட அருள் அதிகமா கிடைக்கும்னு ஒரு குறிப்பு தர்றார் அப்போ திருச்செந்தூர் போற பக்தர்கள் முருகப்பெருமான கும்பிடுறதோட அவருக்கு பின்னாடி சூக்மமா இருக்கிற அன்னை ஸ்ரீவாராகி தேவியையும் மனசார நினைச்சு வணங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இது அவங்க பாவங்களை போக்க பெரிய உதவியா இருக்கும் மிகச் சரியா சொன்னீங்க அது மட்டும் இல்ல காஞ்சிபுரம் பக்கத்துல பல்லூர்னு ஒரு தலம் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ராமேஸ்வரம் பர்வதவர்தினி அம்மன் சந்நிதி காசி விசாலாட்சி கோயில்னு இப்படி பல முக்கியமான சக்தி தலங்கள்லையும் அன்னை சீவாராகி தேவியோட அம்சம் சூக்ஷ்மமா இருந்து கலியுகத்துல மனுஷங்களை இருந்து காத்துக்கிட்டு வருதுன்னு பரம ஆதரணிய அகத்திய பெருமான் சொல்றார் அன்னை இன்னும் பல ரூபங்கள்ல அருள் செய்றத பத்தியும் அப்புறமா சொல்றேன்னு அவர் குறிப்பிடுறார் ஆஹா அன்னையோட கருணை எங்கும் பரவி இருக்குது இந்த முக்கிய செய்திகளுக்கு அப்புறமா அடியவர்கள் கேட்ட சில சந்தேகங்களுக்கும் ரகத்தியர் பதில் சொல்லிருக்காரே அதையும் பாக்கலாமா ஓ நிச்சயமா ஆறாவது பகுதியாத பாக்கலாம் சில நடைமுறை சந்தேகங்களுக்கும் ஆன்மீக கேள்விகளுக்கும் அவர் விளக்கம் கொடுத்திருக்காரு சொல்லுங்க முதல்ல திரிபுரா அருணாச்சல பிரதேசம் பத்தி கேட்டிருக்காங்க அதுக்கு அவர் அந்த இடங்களுக்கும் கைலாயத்துக்கும் சம்பந்தம் இருக்கு அது நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க அதுக்கப்புறம் நான் விரிவா சொல்றேன்னு ஒரு தேடலை தூண்டுற மாதிரி பதில் சொல்லியிருக்கார் சரி அப்புறம் இந்த வாக்கு அருளப்பட்ட வஜ்ரவாராகி கோயிலோட மகிவை பத்தி கேட்டப்போ அது அன்னை கால் பதிச்ச ரொம்ப சக்தி வாய்ந்த தலம்னும் அங்க வந்த அந்த தேவிய கும்மிட்டா மனக்குழப்பங்கள் மனநிலைய அடிக்கடி மாறிட்டே இருக்கிறது சூனியம் மாதிரி கடுமையான நெகட்டிவ் பாதிப்புகள் கூட நீங்க அன்னை அதையெல்லாம் அழிச்சிடுவாங்கன்னு சொல்லியிருக்கார் மனநிம்மதிக்கு கைலாயத்துல எடுத்த படங்கள்ல தெரிஞ்ச அந்த பறக்கும் தட்டுகள் பத்தியும் அது என்னவா ஆமா அதுக்கும் பதில் சொல்லியிருக்கார் அது ஒண்ணும் சொன்ன தேவதோபர்கள் குள்ளர்கள்னு சொல்ற சூக்ம ரூபிகள் தான் அவங்கன்னு அவங்க அடிக்கடி கைலாயத்துக்கு வந்துட்டு போறவங்கன்னு விளக்கியிருக்கார் அவங்க வேற உலகங்களை சேர்ந்தவங்க இல்ல வேற பரிமாணங்களை சேர்ந்தவங்கன்னு நாம புரிஞ்சுக்கலாம் சரி சரி உடல்நலம் நலம் சம்பந்தமாவும் சில கேள்விகள் கேட்டிருக்காங்க போல இருக்கே அரஞ்சான்கொடி பிசின்கள் பத்தி ஆமா இடுப்புல கற்ற அரஞ்சான்குடி பத்தி கேட்டதுக்கு வெள்ளில அரஞ்சான்குடி போடுறது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ரொம்ப நல்லதுன்னும் அது வயிற்று பகுதி உள்ளுறுப்புகளை பலப்படுத்தும் ஆற்றல சீரா வச்சிருக்கணும் சொல்லிருக்கார் ஓ அப்படியா இது ஏற்கனவே அவர் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி தொப்புல்ல நல்லெண்ண சில துளி விட சொன்னாரே அதோட சேர்த்து பார்க்கும்போது உடல் நலத்துல சித்தர்களோட அக்கறை நல்லா தெரியுது பாதாம் பிசின் நாவல் மர பிசின் வேப்ப மர பிசின் அப்புறம் சிலாஜித் இது மலையிலிருந்து வடியும் ஒரு கனிம பிசின் இதை எல்லாம் சாப்பிடலாமான்னு கேட்டதுக்கு பரமாதிரணிய அகத்தியர் தாராளமா சாப்பிடலாம் ஆனா இதெல்லாம் ரொம்ப கொஞ்சமா எடுத்து ராத்திரி தண்ணில ஊற வச்சு காலைல அந்த தண்ணியோட சேர்த்து சாப்பிடணும் சாப்பிட கூடாது இப்படி செஞ்சா உடம்புக்கு அபரிதமான சக்தியை கொடுக்கும்னு பதில் சொல்லியிருக்கார் இது ஒரு சித்த மருத்துவ குறிப்பு மாதிரி ஆக மொத்தம் அன்னை ஸ்ரீ வாராகியோட அவதார நோக்கம் கலியுடத்தோட தன்மை பொய்யான வழிகாட்டிகள் கிட்ட நாம எப்படி எச்சரிக்கையா இருக்கணும் சித்தர்களோட வழிகாட்டுதல் கூட்டு பிரார்த்தனையோட ஒப்பற்ற மகிமை திருச்செந்தூரோட நாம அறியாத ரகசியம் அப்புறம் சில நடைமுறை வழிகாட்டுதல்கள்னு மிக ஆழமான விலை மதிக்க முடியாத ஞானத்தை பரமாதரணிய அகத்திய மாமுனிவர் நமக்கு கொடுத்திருக்காரு இந்த செய்தியை கேட்ட நீங்களும் நானும் உண்மையிலே ரொம்ப பெரிய பாக்கியம் செஞ்சிருக்கோம் நிச்சயமா இது வெறும் ஒரு அறிவு பகிர்வு மட்டும் இல்ல இது ஒரு வாழ்க்கை பாடன்னே சொல்லலாம் கலியுகத்தோட இருட்டுல நமக்கு வழிகாட்டுற ஒரு ஒளிவிளக்கு மாதிரி இப்படிப்பட்ட தெய்வீக வழிகாட்டுதல்களை நமக்காக கொடுத்த அந்த மாமுனிவரோட தருணையை நினைச்சு பாக்கணும் அவர் இது நமக்காக அருளியிருக்காருனா அத பலருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா ஆமா மிக மிக முக்கியமான கடமை அதனால தான் இந்த வழிகாட்டுதல்களை கேட்ட நீங்க தயவு செஞ்சு இத உங்களால முடிஞ்ச அளவுக்கு பலருக்கும் கொண்டு சேருங்க இது உங்களுக்கு மிக உயர்ந்த புண்ணியத்தை தரும்னு பரம ஆதரணிய அகத்திய பெருமானே சொல்றாரு எப்படிப்பட்ட புண்ணியம் தெரியுமா முதல் தர உயர் புண்ணியம்னு சொல்றாரு அடையப்பா முதல் தர உயர் புண்ணியம் இதை விட வேற என்னங்க வேணும் நல்ல செய்திகளை பரப்புறது மக்களுக்கு நல்ல வழியை காட்டுறதுங்கிறது இறைவனுக்கு செய்யற தொண்டுகள்ல மிக உயர்ந்தது அதனால கொஞ்சம் கூட தாமதிக்காம உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா வாட்ஸ்அப் குழுக்கள்லையும் முகநூல் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எக்ஸ் லிங்க்டின் டிக்டாக் ஸ்னாப் சாட் ரெடிட் டெலிகிராம் டிஸ்கார்டு ஃபேஸ்புக் மெசஞ்சர்னு எல்லா சமூக ஊடகத்தலங்கள்லேயும் இந்த செய்தியை பகிருங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க நண்பர்கள் உறவினர்கள் எல்லாரையும் இதை கேட்டு பயனடைய செய்யுங்க இதுவே நம்ம பரமாதரணிய அகத்திய மாமுனிவருக்கு செய்கிற ஒரு சின்ன நன்றி கடன் ரொம்ப சரி அப்படியானால் இந்த ஆழமான பார்வை நமக்கு கடைசியில விட்டு செல்லற சிந்தனை என்ன உம் அதுதான் முக்கியம் இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நாம என்ன உணர்ந்துக்கணும் அந்த இறைவியோட எல்லையே இல்லாத கருணை எப்படி ஸ்ரீ வாராகி ரூபத்துல வெளிப்படுது மனுஷனா பொறந்த நம்மளோட பொறுப்பு என்ன சுயநலம்ங்கிறத தாண்டி மற்றவங்களுக்காகவும் இந்த உலகத்துக்காகவும் பிரார்த்தனை செய்யறதுல எவ்வளோ பெரிய சக்தி இருக்கு சித்தர்கள் நமக்கு சொல்ற இந்த மறைக்கப்பட்ட தெய்வீக உண்மைகளை நாம எப்படி உள்வாங்கிக்க போறோம் உம் இந்த புரிதல் உங்க ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை பாதைய ஆன்மீக பயணத்தை இனிமே எப்படி வழிநடத்தப் போகுதுங்கிறத கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு பாருங்க இந்த புனிதமான வார்த்தைகளை நீங்க சிந்திச்சு பார்த்து மத்தவங்களோட பகிர்ந்துக்கிற இந்த நேரத்துல அந்த பரம் ஆதரணிய அகத்திய மாமுனிவர் அன்னை ஸ்ரீ வாராகி தேவி பரம்பூஜினிய முருகப்பெருமான் எம்பெருமான் சிவபெருமான் இவங்களோட திருவருள் உங்க எல்லாரோடையும் பரிபூர்ணமா இருக்கட்டும் அவங்க காட்டின இந்த வழியை பின்பற்றுவது நிச்சயமா உங்க வாழ்க்கையில மேன்மைகளையும் அமைதியையும் ஆசிர்வாதங்களையும் கொண்டு வருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல ஓம் அன்னை லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் சர்வம் சிவார்ப்பணம்